அதே கால் அதே கால் ஓடாத ஓட முடியாது நினைச்சேன் கண்ண மூடி ஒரே அமுக்கு அமைக்கிறார்

என்னது ரேஸ் குதிரையை கூப்பிட்டுற மாதிரி கூப்பிடற பரவேசி தெரியுமாடா சார்

இந்த வந்துடவே வரானே உங்கு விரா இதுக்கு மேல தாங்க முடியல அம்மா! நீங்க எங்க Inge நான் இன்ஸ்பெக்டரா இருக்கேன் நான் அவரு சவனா நீ என்னோட வந்துக்கற கான்செபல் கான்செபலா சரி இந்து போ அவன் கால் சேருமா

தலை சீவு சீக்கிரம் வாங்கினேன் உள்ள போன இருக்கேன் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் குடுக்க மாட்டீங்களா சந்தர்ப்பம் தானே இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை பாத்துருக்கே மாட்டா

ரசித்தேன் பக்கம் வர துடித்தேன் என நான் நினைத்தேன் அந்த மலை தேன் ஐயையோ ஐயோ பார்த்தேன் ரசித்தேன் பக்கம் வர துடித்தேன் உனைத்தேன் என நான் நினைத்தேன் அந்த மலை தேனி மழை நான் மலைத்தேன் என்ன மணி மணி எட்டாகுது இப்ப நான் குளிச்சியா இத பாரு

என்டா பொடிமட்ட பார்த்தா புல்லாங்குழல் சைஸ் கூட இருக்க மாட்ட நக்கலடா பண்ற அண்ணா வளவளன்னு பேசாம பொத்திட்டே போறீங்களா மாமா காசு யார் குடுக்குறது அதான் மச்சான் இந்த தீக்கு ஜோசி இருக்குல அதல பாத்துறோம் போச்சுடா இன்னைக்கு தீக்கு ஜோசியமா கிழிஞ்சது போ நம்மள மாட்டி விட்டுறத மாமா பைல துட்டு இல்ல மோகனே அவங்க அப்பாவோட அண்டர்வேர் அடுத்து துட்டு எடுத்து வந்திருக்கான் அவன ஒரு அம் தம்க்கு அசத்திரம் பாதே ரெடிய மாமா என்ன தீ கு ஜோசியம் ஒரு இளவும் புரிய டேய் மோகன் மாமு கையில ஏழு சரி அந்த ஏழு குச்சில ஒரே ஒரு குச்சி மட்டும் மருந்து உடைச்சிருக்கு மீதி ஆறு குச்சிலையும் மருந்து இருக்கு

இங்கு கூடியிருக்கும் புறநானூற்று பரம்பரையில் வந்த வீர பொதுமக்களே நடக்க இருக்கும் மாபெரும் போட்டியில் நமது பொன்மயல் கிராமத்து அணியினரும் உள்ளாட்சி அணியினரும் மிகுந்த வீர ஆவேசத்துடன் மோத இருக்கிறார்கள் அனைத்து மாவட்ட கபடி போட்டியிலும்

நமது வீரர்களின் பராக்கிரமத்தை தெரிந்து கொண்டு அணியினர் வரவே இல்லை ஏன் வரவே மாட்டார்கள் பொன்யல் வீரர்கள் இருந்தாலும் உடனே களத்திற்கு வரவும் வெற்றி அல்லது வீர மரணம் என்னடா இந்த பொன்வயல் கிராமத்துக்கு வந்த சோதனை இந்த குண்டர் கூட்டத்தை எதிர்த்து போரிட ஊர் இது தாய பாஸ் கிடையாது கபடி போட்டி குண்டனுங்க நசிக்கிறவனுங்க ஜெயிச்சு காமிச்சா ஜெயிச்சுட்டா மொழ பொண்ணு தானே முத்தம் கொடுப்பா மாப்பிள இந்த தடியங்களை அமுக்குற அமுக்கல முத்தம் மொத்தமா வந்து சேரணும் உனக்கு தூள் கிளப்பு என்னடா Wait! கபடி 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 கவனி கபடி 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 Kebalik, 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 kebalik,

தம்பி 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 குடிச்சு பா தம்பி அவ்வளவு தானே காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மத்த கம்பெனிகள் காட்டலாம் ஆனா எங்க கம்பெனி காட்டாது